வணக்கம் அன்பு நண்பர்களே. தொல் திருமாவளவனுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும், அதாவது விசிகாவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை? ஒரு பக்கம் மதுவிலக்கு மாநாடு, அந்த மாநாட்டை ஒட்டி தொடர்ந்து சர்ச்சையா பேசினாரு திருமாவளவன். அதை முதல்வர் கூப்பிட்டு சமரசம் பேசி வைக்கிறார். அதற்கு பின்பு மறுபடியும் ஒரு குரல் ஒலிக்குது. இந்த முறை குரல் ஒலிக்கக்கூடியது ஆதவ் அர்ஜுனாவினுடைய குரல். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராக இருப்பவர். அவருடைய குரல்ல என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டுக்கு ஏன் திருமாவளவன் துணை முதல்வர் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்கிறார். ஒரு பக்கம் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வர் ஆக்குறதுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் ஆயத்தமாகி வர்றார். இந்த நேரத்துல ஆதவ் அர்ஜுனாவினுடைய பேச்சை எப்படி புரிஞ்சுக்கிறது? விசிகாவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் உண்மையிலே பிரச்சனை இருக்கா? இருக்கிற அதுக்கான காரணம் என்ன? அவங்க என்னதான் நினைக்கிறாங்க? இப்படிங்கக்கூடிய கோணத்துலதான் இன்னைக்கு இந்த வீடியோ பேச போறோம். முதல்ல இந்த ஆதவ் அர்ஜுனா யாரு அப்படின்னு பாத்திரலாம். பொதுவா திருமாவளவன் அவருடைய கட்சியை பொறுத்தவரை பட்டியல் சமூக மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய கட்சியா தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனா அந்த பட்டியல் சமூக மக்களுக்கு வெளியிலையும் அந்த கட்சியில பல பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் ஆதவ் அர்ஜுனா. அவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. அவருடைய மாமனார் லாட்ரி மார்டின், அவங்க வந்து உடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க, அதுலயும் கிறிஸ்தவ உடையார் சமூகத்தை சேர்ந்தவங்க. சோ அந்த வகையில அவர் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல்ல வர்றார். அதே நேரத்துல இவர் என்ன ஆதவ் அர்ஜுனாக்கு திடீர்னு ஏன் விசிகால எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்தல் வியூக வேலையை பார்க்கக்கூடியவர். எப்படி திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோர் வேலை பார்த்தாரோ அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா விசிகாக்கு வேலை பார்த்தார். அது மட்டும் இல்லாம நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விசிகாக்கு அவர் தான் வேலை பார்த்தார். விசிகாவுக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைச்சது. ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் விசிகாக்கு அதன் மூலமா தான் கிடைச்சிருந்தாங்க. தொல் திருமாவளவனும் அப்படிதான் ஜெயிச்சிருந்தார். சோ விசிகாவுக்கும் அவருக்கும் ஒரு பிணைப்பு இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் இயர்ல வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு மாநாடை திருச்சியில நடத்தியிருந்தாரு தொல் திருமாவளவன். அந்த மாநாட்டுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாத்தையும் முன்ன நின்று செஞ்சதும் இதே ஆதவ் அர்ஜுனா தான். இப்ப நடக்கக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு, இந்த மாநாட்டை நடத்த போறதும் ஆதவ் அர்ஜுனா தான். அவர் தான் வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியும் வச்சிருக்காரு. அந்த கம்பெனி பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனி, அதாவது தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனம் ஏற்கனவே பல பேருக்கு தேர்தல் வியூகம் வகுத்திருக்கு. பல பேருக்கு வகுத்திருந்தாலும் கூட அவர்களுடைய கண்ணோட்டத்துல அவர்களுடைய எண்ண ஓட்டத்துல ஒரு கட்டத்துல ஒரு விசி காலத்தை ஐக்கியப்படுத்திக்கிட்டார். அதற்கு பின்பு விசிகாக்கு மட்டும்தான் தேர்தல் வேலை பார்க்கிறார். இன்னைக்கும் தொல் திருமாவளவனுடைய சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையும் டீல் பண்றது யாருன்னா ஆதவ் அர்ஜுனாவினுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கக்கூடிய அந்த குழுமம் தான். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பேச வேண்டிய விஷயமா இருந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஆதவ் அர்ஜுனா விவகாரம் இவ்வளவு சர்ச்சையா இருக்கு, இவ்வளவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொல் திருமாவளவன் அவர்களுக்கு தெரிந்து நடக்குதா தெரியாம நடக்குதா? தொல் திருமாவளவன் தெரிஞ்சுதான் இவர் பேசுறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமாவளவன் இதுக்குள்ள ஒரு காய் நகர்த்தல் செய்யறாரு. தமிழ்நாட்டுல பட்டியல் சமூகத்துக்கு ஒரு நாற்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கு. அது போக டிரைபல் தொகுதிகள் ஒரு ரெண்டு இருக்கு. மொத்தம் நாற்பத்தி ஆறு தொகுதிகள் இருக்கு. சோ அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை கூட்டணிக்குள்ள சேர்க்கக்கூடிய திமுக இருக்கலாம் அல்லது அதிமுக இருக்கலாம், ஒரு ஆறு எட்டு தொகுதிகளை மட்டுமே கொடுத்துட்டு நம்மளை நசுக்க பாக்குறாங்க. ஜெயலலிதா கருணாநிதி மறைவுக்கு பிறகு பட்டியல் சமூக மக்கள் கிட்ட வளர்ந்த கட்சியா அந்த கட்சி தான் இருக்கு. சோ நம்மளுடைய ஓட்டு அதிகமா இருக்கு, அதே நேரத்தில் நமக்கு கேட்க வேண்டிய சீட்டுகளும் அதிகமா இருக்கு. சோ நம்மளால ஒரு இருபத்தஞ்சு சீட்டை திமுகவிடம் இந்த தேர்தலில் கேட்கணும், அப்படி இல்லைன்னா அதிமுக பக்கம் கூட நகர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு வியூகத்தை வகுத்துக்கிறாரு ஆதவ் அர்ஜுனா. சோ அந்த வகையில தான் அவர் தொடர்ந்து இப்படி சுதந்திரமாக பேசுறார். இருந்தாலும் திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய ராசா போன்றவர்களை வைத்து திமுக இதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. இது எல்லாத்தையும் தாண்டி தொல் திருமாவளவன் தேர்தல் வியூகம் வகுக்கிறதுல ஆதவ் அர்ஜுனா கில்லாடி அப்படிங்கக்கூடிய ஒரே காரணத்தினால மட்டும்தான் அவருக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதனாலதான் திமுக வற்புறுத்தியும் கூட அவரை பெரிய அளவுல கண்டிக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இதெல்லாம் சேர்ந்து கூட்டணி கணக்கில் மாற்றுமானா திமுக கூட்டணியில விசிகாவுக்கான வேற வலிமையை கணிசமா கூட்டும், கூடுதல் சீட்டுகளை பெற்றுத்தரும். ஒருவேளை அதுல பிணக்கம் ஏற்படக்கூடிய பட்சத்துலதான் இது ஒரு பிரச்சனையாக எதிரொலிக்கும். அதுல ஒரு கட்டத்துல விசிகா காரங்களும் அமைச்சராக வேண்டாமா, தொல் திருமாவளவன் அவர்கள் துணை முதல்வராக வேண்டாமான்னா ஆதவ் அர்ஜுனா தன்னை ஓவரா முன்னிலைப்படுத்தக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடியுது. பார்க்கலாம், விசிகா தொல் திருமாவளவன் இன்னும் எவ்வளவு காலத்திற்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு இந்த பரிபூர்ண சுதந்திரத்தை கொடுக்க போகிறார், திமுக கூட்டணிக்குள் இது குடைச்சலை ஏற்படுத்த போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.